திரு பாப்பு மோகன், நீங்க எப்படி பார்க்குறீங்க? இப்போ நீதிமன்றம் மதுரை கிளையாகட்டும், சென்னை உயர் நீதிமன்றத்தில் விசாரணை நடைபெற்ற போதுமாகட்டும், பல விஷயங்கள் பேசப்பட்டிருக்கிறது பார்க்கிறோம். கேள்விகள்ங்கிறது அரசு தரப்பு மீதும் எழுகிறது, தவெக தரப்பு மீது எழுகிறத நம்ம பார்க்கிறோம். ஒரு சமூகமாக நம்ம பார்க்க வேண்டிய விஷயங்கள், வழிகாட்டு நெறிமுறைகள், இது போல அடுத்த ஒரு நீண்டகால தீர்வுக்கும் அது வழிவகுத்திருக்கிறத நம்ம பார்க்கிறோம். நீதிபதிகள் சொன்ன விஷயங்கள் மீதும் சில விமர்சனங்கள் வருது, திரு பாக்கி அவர்கள் சொன்னது போலவே. இதை நீங்க எப்படி எடுத்துக்கணும்? முதலமைச்சருடைய அணுகுமுறை எப்படி இருக்கு இன்னைக்கு அவர் சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்கள்?
வந்து 27ஆம் தேதி நடந்த சம்பவம் என்பது ஒரு டிசாஸ்டர் தான். அது வந்து மனித பேரவலம், எப்பயுமே மேன்மேட் டிசாஸ்டர்னு சொல்கிறோம்ல அது மாதிரி. ஆனால் இது வந்து vijay அவர்களோ அவருடைய தவெக கட்சியோ தன்னுடைய தொண்டர்கள் சாகணும்னு நினைக்கல. ஆனால் அதற்கான வழிவகுத்து விட்டது என்பது அவர் நடவடிக்கை என்பது தான் முக்கியம். ஒரு அரசியல் கட்சி எப்பயுமே வந்து ஒரு கொள்கைகளை வந்து வித்துட்டு அமைப்பு உருவாக்குறது தான் முக்கியம். இவர் வந்து அரசியல் கட்சியாக அறிவித்த போதே மத்தியில் ஆண்டு கொண்டிருக்கிற ஆட்சியை பார்த்து பாசிசம்ங்கிறாரு, அதற்கு எதிராக நிற்கிறத பார்த்து பாயாசங்கிறாரு. அப்போ ஒரு கொள்கை நிலையில் வந்து ஒரு தெளிவில்லை என்பது அன்றிலிருந்து பார்த்தோம். இப்போ அவர் என்ன போகிறோம் என்னென்னா, 2026 தேர்தலெலாம் மிகப்பெரிய மாற்றம் வரும்னு தான் முதலமைச்சராக போகிறோம் அப்படின்னு சொல்லி அவருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வந்து ஃபேன்ஸ் இருக்காங்க. அதெல்லாம் உண்மைதான். ஆனால் அந்த ஃபேன்ஸாக இருக்கக்கூடிய ரசிகர்கள்லாம் அரசியல் கட்சிக்குரியவர்களாக மாறிட்டாங்களான்னு சொன்னால் கிடையாது. ஏன்னா அவருக்கு ஒரு அங்கே இருக்கக்கூடிய தலைவர்களே, ரெண்டாம் கட்ட தலைவர்களே நான் பார்த்தோம்னு சொன்னால் அதற்கான சரியான வந்து அவங்கள்ட்ட தலைமை கட்டுப்பாடு இல்லைங்கிறது தெரியுதுக்கு காரணம் வந்து விக்கிரவாண்டி ஆரம்பித்து அது மதுரை, அரியலூர், திருச்சி இந்த நிலைகள் போனால் பார்க்கிற போது ஒரு மிகப்பெரிய கூட்டத்தை காமிச்சு தான் அடுத்த கட்டமாக ஆட்சிக்கு வராங்கிறதுக்கான முயற்சி தான் எடுத்தானே தவிர, ஆனால் இவர்கள் வந்து 26ஆம் தேதிக்கு பெட்டிஷன் கொடுக்குறாங்கன்னா அவங்க கரூரில் வந்து அங்கே ஆய்வுக்குழு போயிருந்தாங்க, இந்தியன் அசோசியேஷன் ஆஃப் லாயர்ஸ் போயிருந்தாங்க, ஆய்வு பண்ணாங்க, அவங்கள்ட்ட பூரா பார்த்தாங்க. எனக்கும் பர்சனலாக தெரியும், அங்கே வந்து வழக்கு நடத்துகிறவன் நான், எனக்கு அலுவலகம் இருக்குது. இப்போ என்ன நடந்திருக்குன்னா, இவர் அன்னைக்கு வந்து காலையில் 9 மணிக்கு வந்து தாமதமாக அங்கிருந்து புறப்பட்டு வந்தது என்பது ஒரு கேள்விக்குரிய விஷயம். அவர் தான் விளக்கணும், அது கட்சி தலைவர் விளக்கியிருக்க வேணும், ஏன் தாமதம் வந்தாங்கன்னு சொல்லிட்டு.
இல்ல, அவர் சொல்றாரு திரு கந்தசாமி vijay ஆதரவாளர் வந்து 3 to 10 மணி வரைக்கும் தான் நாங்க நேரம் கேட்டோம்.
இல்லை, நான் சொல்கிறேன் என்னான்ட்டு வந்து அது வந்து கரூரில்,
ஓகே, நீங்க விக்கிர இதுக்கு சொல்றீங்க, நாமக்கல் சொல்றீங்களா?
ஆமாம், வேலூருக்கு வரும்போதே குறிப்பிட்ட நேரத்துக்கு வரல அவர், அப்புறம் தான் வராரு.
ம்
நீங்கள் சென்னையிலேருந்து உங்கள்கிட்ட ஹெலிகாப்டரில் தனியாக வரீங்க. அப்போ ஹெலிகாப்டரில் வரக்கூடியவங்க அந்த இடத்துக்கு தாமதம் வருங்கிற போது தாமதம் வர்றதை அறிவித்திருக்க வேணும். ஏன்னா வந்து அது வந்து தாமதம் ஏற்படலாம் ஏதோ ஒரு காலத்தில், அறிவித்திருக்க வேணும், அதை அறிவிக்கலை. இரண்டாவதாக கரூரை பொறுத்த வரைக்கும் 3 மணிலேருந்து 10 மணிக்கு டைம் கொடுத்துருக்காங்க போகிறாமே. ஆனால் எங்கள் தோழர் குழுவில் போய் அங்கே வந்து ஆய்ந்து பார்த்தபோது 12 மணிக்கு வருவதாக புஷியானந்த் மூலியமாக மற்ற மூலியமாகவும் தகவல் பூரா போயிடுச்சு.
ம்
அந்த பகுதி பஸ் ஸ்டாண்டை கேட்டிருக்காங்க, அங்கே தரல. ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமி போட்டிருக்காங்க. இங்கே பார்த்தோம்னா 3 வழி இருக்குது, 3 வழி ஒரு சந்து மாதிரி இருக்குது போகிறாமே. அந்த இடத்துல வந்து 10,000 பேர் இப்படி எழுதி கொடுத்துருக்காங்க, மேலே வரலாம். ஏன்னா அது வந்து கூட்டப்பட்ட கூட்டம் அல்ல, அது ஒரு கூடிய கூட்டம் தான். இன்னும் சொல்ல போனால் பெண்கள் குழந்தைகள் வர வேண்டாம்னு சொல்லியிருக்காரு. அதையெல்லாம் கேட்குற அளவுக்கு கட்சி அல்ல அது, அது ஒரு ரசிகர் கூட்டம், அவரை பார்க்குறதுக்காக வர கூட்டம். அப்போ இவர் வந்து அந்த மண்மங்கலம், மணமேடு, முனியப்பன் கோயில், இந்த முனியப்பன் கோயிலுக்கு வருகிற போது திடீர்னு அவர் நோக்கி வந்திருக்க கூட்டம் ஆயிரக்கணக்கில் நிற்கிறாங்க. அந்த இடத்துல ஏன் இவர் ஆஃப்ட்டு அரை மணி நேரம் உட்காந்துட்டார், வெளியே வரல? ஏற்கனவே மண்மங்கலத்தில் வந்து இந்த மாதிரி இறங்கி நின்று கும்பிட்டுத்தாருன்னா மக்கள் போயிருப்பாங்க. இவரை பார்க்கத்தான் வந்திருக்காங்க போகிறாமே. இவர் பார்க்காத காரணத்தினாலையும் அந்த முனியப்பன் கோயிலிருந்து அப்படியே ஜனங்களை வந்து கூட்டிகிட்டு வர்றாரு. ரோட் ஷோ கூடாதுன்னு சொல்லி 11 கண்டிஷன்ஸ் இருக்கு போகிறாமே. அப்போ ரோட் ஷோ கூடாதுன்னு சொல்லி ஒத்துக்கிட்டு ரோட் ஷோ நடத்திருக்கீங்க. அது மட்டும் இல்லை, ரோட் ஷோ இப்போ டிக்ளேர் பண்ணிங்கன்னா என்னாகும், ரெண்டு பக்கம் பேரிகேட் போட்டுருவாங்க, சீஃப் மினிஸ்டர் வர்றாரு போட்டுருவாங்க. இங்கே அதெல்லாம் இல்லை. அந்த மக்கள் கூட்டமும் 200க்கும் மேற்பட்டிருக்கக்கூடிய வாகனங்களும் அப்படியே ஒட்டி ஒட்டி வருது. அந்த மாதிரி கூட்டிகிட்டு போகும்போதே காவல்துறை எங்கே என்னை பொறுத்தவரை தவறு பண்ணுதுன்னு சொன்னால், உடனடியாக நீங்கள் வந்து இந்த மாதிரி விதிகளை மீறி இருக்கிறீங்க, அங்கே ஏற்கனவே மக்கள் காத்துட்டு இருக்காங்க, நீங்கள் ரோட் ஷோ நடத்த வந்து சரியல்ல, காரணம் வாகனங்கள்லாம் இடிச்சு இடிச்சு விடுறாங்க மக்கள் என்று சொல்லி அங்கேயே அவங்க தடுத்திருக்க வேணும். எப்படின்னா அந்த கூட்டத்தில் போய் தடுக்க முடியாது, அது 400 போலீஸ் தான் இருக்காங்க.
இல்ல, அந்த கூட்டத்து பாயிண்ட்டுக்கு முன்னாடியே ஒரு பாயிண்ட்ல நின்று இங்கேயே பேசிக்கலாம்னு சொன்னாங்க இல்லையா காவல்துறை?
அதான் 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 சொல்ல போகிறேன்.
அது
இப்போ என்ன சொல்லணும், உடனடியாக வந்து மேலதிகாரி வந்து விஜய்க்கோ புஷி ஆனந்த் மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கோ மற்றவங்களுக்கோ இந்த மாதிரி விதிமுறையை மீறி பண்ணுறீங்க, அங்கே வந்து ஏற்கனவே மக்கள் கூட்டமாக இருக்காங்க, இது நிறுத்தப்பட வேணுங்கிற கருத்தை சொல்லியிருக்கணும். அது ஒன்று தான் நான் பார்த்த வரைக்கும்.
இல்ல அந்த சூழல் கைமீறி போகுதுன்னா நிறுத்தி இருந்திருக்கணும் அப்படிங்கிறதும்
ஆனால் நிறுத்தணும்னு சொல்லியிருக்கணும் முதல்ல. அவங்க செய்கிறாங்களோ இல்லையோ வேறு விஷயம்.
கேட்கக்கூடிய மனநிலையில கட்சியினுடைய அதிகார அடுக்குகள் இருந்ததா?
ஏன் நீ
திரு புஷி ஆனந்த் தான் 12 மணிக்கு சமூக வலைதளத்துல vijay வருவாருன்னு சொல்றாரு.
இல்லை கரூர் ஆமாம்
நேற்று வழக்கு நடக்கிறப்ப பார்க்கும்போது இந்த விழாவுக்கு பொறுப்பெல்லாம் மாவட்ட செயலாளர்னு சொல்லிட்டு போறாரு.
ம் ம்
அப்ப இவருடைய ட்வீட்டையும் அந்த இதையும் நம்பிதானே அந்த மக்கள் 12 மணிக்கு கூடி இருந்திருப்பாங்க.
ஆமாம். நாம் இப்போது ஒரு பக்கம் vijay என்ற ஒரு நபரைத்தான் மக்கள் பார்க்குறாங்களே தவிர vijay பின்ன இருக்கிற புஷி ஆனந்தியோ அல்லது மதியழகனையோ நிர்மல் குமாரியோ பவுன்ராஜையோ பார்க்கல. நான் எஃப்ஐஆர்லாம் பார்த்தா வந்தேன் போகிறாமே. அங்கே வந்து மணிவண்ணன் சொல்லக்கூடிய ஆய்வாளர் என்ன போட்டிருக்காரு, என்ன நடந்தது, 11 கண்டிஷன்ஸ் என்ன, 26ஆம் தேதி அன்னைக்கு இனி விண்ணப்பம் கொடுக்குறாங்க. கொடுத்த உடனே அவங்க வந்து அனுமதி கொடுத்தாச்சு. அதில் 11 கண்டிஷன்ஸ் போட்டாங்க போகிறாமே. அந்த 11 கண்டிஷன்ஸில் முக்கியமானது என்னென்னா, முதலுதவி செய்யக்கூடியவைகள்லாம் நீங்கள் அங்கே ஏற்பாடு பண்ண வேணும், ஆம்புலன்ஸ் வசதி வச்சிருக்க வேணும். அது மட்டுமல்ல, இங்கே இந்த ரோட் ஷோ கூடாதுங்கிறது
ஓ, இந்த கண்டிஷனுக்கு ஒப்புதல் வழங்கிட்டு தான் இந்த கூட்டத்தை தவெக வந்து நடத்துகிறது.
ஒத்துக்கொண்டு. ஆமாம், அதான் 20 அப்போ
ஆனால் திரு கந்தசாமி அவர்கள் சொல்லும் போது என்னன்னா, நாங்க 10,000 பேர் கூடுவோம்னு சொல்லியிருந்தோம், அது 60,000 பேர் வரைக்கும் கூட கூடக்கூடிய இடமாகத்தான் இருந்தது, அதெல்லாம் தெரிந்தா அனுமதி கொடுத்தாங்க, காவல்துறை தான் இந்த பாதுகாப்புக்கெல்லாம் வந்து ஏற்பாடு செஞ்சிருக்கணும் அப்படிங்கறத அவர் சொல்றாரு.
அதான் தவறு. ம் இல்லை இல்லை இல்லை, அவர் சொல்கிறதுல வந்து அது தவறான சும்மா சொல்கிறது. இந்த விவரத்தில் வந்து நிச்சயமாக முதல்ல பதில் சொல்ல வேண்டிய முதல் நபர் யாருன்னு கேட்டால் vijay வந்து விளக்கம் கொடுக்கணும்.
அவர் வந்து அரை மணி நேரம் அந்த இடத்துல அந்த முனியப்பன் கோயிலில் வந்து எந்த விதமான லைட் ஆஃப் பண்ணி அப்படியே உட்காந்ததும் மேலே வராமையே அப்படியே போனது இருக்கு பாருங்க. அந்த மக்கள் கூட்டம் இவரை பார்க்கறதுக்கு வந்து வந்த கூட்டம் பார்க்க முடியல, அப்படியே வர்றாங்க. வந்து தான் அங்கே ஏற்கனவே மக்கள் வந்து காலையில் வந்து வெயிட் பண்ணிருக்காங்க போகிற தண்ணி இல்லை காத்துட்டு இருக்காங்க. இந்த கூட்டம் அவர் வரவும் மிக முக்கியமான பாயிண்ட் என்னென்னா 400 காவல்துறை இருக்காங்க போகிறாங்க. அந்த காவலர் வந்த பிறகு இவங்க கூட வர்றாங்க. விஜயை மட்டும் மேடைக்கு கூட்டிகிட்டு போனாங்கல்ல, யார் அவங்கெல்லாம்? உங்கள் கட்சிக்காரங்களா? கட்சிக்காரன் கூட இருந்தானே தவிர காவல்துறை தான் உங்களை கூட்டிகிட்டு போய் மேலே ஏற்றுறாங்க. மேலே ஏறின உடனே அவர் சொன்ன ஃபஸ்ட்டு வார்த்தை போலீஸுக்கு thanks சொல்கிறாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்?
ம் ம்
அந்த கூட்டத்துக்கு இடையில உங்களை மட்டும் பிடிச்சி கூட்டு வந்துட்டாங்க. ஆனால் ஒரு பக்கத்தில் கூட்டம் அலமோகுது, பிதுங்குது, மாப் பேனிக்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அது நடந்திருக்கு போகிறாமே.
சரி. ம் ஓகே.
அதில் இவரே பார்த்துருக்காரு. இவர் கண்ணு முன்னாலேயே ஒருத்தர் அந்த பொண்ணு சப்னான்னு சொல்லக்கூடியவங்க கீழே விழுந்திருக்காங்க, குழந்தை விழுந்திருக்காங்க. இதை பார்த்துட்டு தான் அந்த தண்ணி பாட்டெலாம் தூக்கி போடுறாரு. அப்போ ஏதோ தம்மை மீறி நடந்து விட்டதுன்னு இப்போ தெரியும். ஏன்னா அந்த 3 பக்கம் நான் வழி சொன்னலைங்க, அதில் பூரா வந்து வாகனங்களை ஸ்டாப் பண்ணிட்டாங்க போகிறான். அவள் கார் எடுத்த உடனே மக்கள் போகிறதுக்கு வழி இல்லை. நின்று கொண்டிருக்கிற கூட்டம், வந்து கொண்டிருக்கிற கூட்டம், சஃபகேஷன், இதெல்லாம் சேர்த்து அந்த மாப் பேனிக்குன்னு போட்டு ஏற்பட்டுச்சு.
ம்.
இதற்கு முழுக்க முழுக்க என்ன செய்ய பதில் சொல்ல வேண்டிய பொறுப்பு என்னென்னா, எப்பயுமே வழக்கில் 2 விஷயம் இருக்குது. அதாவது காமன் இன்டென்ஷனோட போய் ஒரு செயல்படுத்துறது ஒன்று, இன்னொன்று வந்து வைக்கேரியஸ் லைபிலிட்டி. ஒரு காரில் போய் டிரைவர் போய் அடிச்சிட்டான்னு சொன்னால் அந்த கார் டிரைவர் தான் குற்ற சம்மந்தப்பட்டவர். ஆனால் காருடைய ஓனருக்கு என்ன வருது? வைக்கேரியஸ் லைபிலிட்டிங்கிற முறையில் நஷ்டஈடு தான் வர முடியும். இங்கே அப்படி இல்லை. நீங்கள் வந்து செய்ய வேண்டியதும் செய்யக்கூடாது ரெண்டு இருக்குது. ஆக்ட் ஆர் ஒமிஷன் சொல்லுவாங்க இங்கிலீஷில் எப்பயுமே எங்கள் இதில் வந்து.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.